திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க. நம்ம இந்த டெல்டா பகுதியில இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புகார் ஒண்ணு வந்தது. அது என்னன்னா, இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு, அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங், அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம். அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா கொடுக்கறாங்க, ஆனா இவங்க அதுக்கு மேல நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபா கமிஷன். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலரை வருஷத்துல பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க. இத வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான்.
இருக்கிற குறை நிறைய இருக்கு குறை. என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப அந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்க்க கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க விவசாய சந்தையில நிக்கிற முளைச்சு விட்டு நான் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல. நாங்க என்ன பண்ண முடியும்? பணம் கட்டினாதான் சர்டிபிகேட் கொடுப்பாங்கிறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்க இதை நாங்க என்ன சாவாய முடியும்? ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல. இல்ல நீஸ் இருக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம், பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல, ஏன் அதை போட மாட்டாங்க? இந்த இடம் எப்படி இப்ப இன்ஜின் வச்சு இறக்கிறாங்களா? இன்னைக்குதான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறாப்புல. இதுல இறங்க தண்ணி இன்ஜினே தூக்கிட்டு வாங்க, தோண்டியா போடுங்க. இதெல்லாம் எப்ப செய்கிற வேலை? செஞ்சு வைக்க வேண்டியதானே இந்த வேலையெல்லாம். ஏன் சம்பாவில நெல் கொள்முதல் பண்ணீங்களா? அப்ப இப்படி போட வேண்டியதானே இதை. இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க, போறாங்க, பாக்குறாங்க. அதெல்லாம் செய்ய வேண்டியதானே.